Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை தாதனூத்து கிராம பகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அதிகமாக வசித்து வரும் நிலையில் அந்த பகுதியில் குடியிருப்பு மற்றும் விவசாய நிலம் அருகே தனியார் கல்குவாரிக்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. இது அந்த பகுதி மக்களிடம் கருத்து கேட்காமல் வழங்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் கல்குவாரி வருவதற்கு அனைத்து முயற்சியை மேற்கொள்வதாக அப்பகுதி மக்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளனர். உடனடியாக தமிழக அரசு இதன் பேரில் நடவடிக்கை எடுத்து கல்குவாரிக்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்திட வேண்டும். இல்லையெனில் அடுத்த கட்ட போராட்டத்தை மேற்கொள்ளப் போவதாக அப்பகுதி மக்கள் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். யார் அந்த திமுக பிரமுகர், எதற்காக கல்குவாரிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது என்பது குறித்து அந்த பகுதி இளைஞர் ஆவேசமாக பேட்டியளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மகாராஜன். தாதனூத்து கிராமம், அதாவது சங்கர் நகர் பேரூராட்சிக்கு உட்பட்ட தாதனூத்து கிராமத்தை சேர்ந்தவங்க நாங்கள். இங்கே வந்து ஒரு முந்நூறு குடும்பம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நாங்கள் இருக்கோம். ஒரு முந்நூறு குடும்பம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இருக்கோம் இருக்கோம். எங்கள் ஊரில் இருந்து எங்கள் ஊரில் இருந்து மிக அருகாமையில், அதாவது எங்கள் ஊரில் எங்கள் ஊர், அதுக்கப்புறம் ஒரு தோட்டங்கள் நிறைய இருக்குது. தோட்டத்து விளைநிலங்களுக்கு மிக அருகாமையில் ஒரு என்ன சொல்ல ஒரு நூறு மீட்டரில் இருக்குது அடுத்த பொலி, தோட்டத்து பொலியும் கோரி நடக்கிற இடமும் அடுத்தடுத்த பொலி. அந்த அடுத்த பொலியிலே அவங்க வந்து கோரியை நடத்திட்டு இருக்காங்க. அதாவது ஷேக் சாகித் நவாஸ்கான் அவரோட பையன் ஷேக் சாகித்துங்கிற பேரில் அந்த கோரி வந்து இப்போ அதாவது என்னென்னா அவங்க வந்து உரிமை பெற்றிருக்காங்க. ஆனால் அந்த உரிமை முழுக்க முழுக்க பொய்யான தகவல்களும் பொய்யான அளவுகளும் வச்சு எடுத்தது. வருவாய்த்துறை அதிகாரிகள் அனைவருமே அவங்களுக்கு வந்து ஒருதலை பட்சமாக என்ன சொல்ல எந்த இதுவுமே இல்லாமல் இடங்கள் வந்து இருக்குது. விளைநிலம் வந்து மழை பெஞ்சா தான் விளைநிலம், இல்லைன்னா அது வந்து சும்மா காடு மாதிரி தான் கிடக்கும். தரிசு நிலம்னு காமிச்சு அவங்களுக்கு பொய்யான தகவலை கொடுத்து ஊருக்கு அருகிலே இந்த குவாரி உரிமத்தை கொடுத்துருக்காங்க. யார்? வருவாய்த்துறை அதிகாரிகள். இது வந்து அவர் யார்? ஷேக் சாகித் நவாஸ்கான் அவருக்கு இந்த உரிமத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் முதல்ல இதை ஆரம்பிக்க போகல, அதாவது போன வருடம் பத்தாவது மாதம் போயிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அப்போ சொல்லல அவங்க வந்து அவங்களோட இடத்த வந்து தெளிக்காங்க, அவங்க தோட்டமோ வேற எதுமோ போடலாம், நீங்கள் வந்து ஊர்லேருந்து தடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் புகார் மனு அளிக்கையில் அவங்க முதல் திருப்பு எங்களை இது வந்து ட டைவர்ட் பண்ணி அனுப்பி விட்றாங்க. சரி, நாங்களும் சரி ரைட்டு அவங்க கோரி அடிக்கலை அப்படின்ட்டு இருக்கிறோம். அடுத்து போன ஒரு இந்த வருஷம் ஆறாவது மாதம் பார்த்தீங்கன்னா தோண்டி மண்ணை பூரா எடுத்து வெளியில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, மேலே உள்ள செம்மண்களை. அப்போ அந்த அன்னைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், ஊர் மக்கள் எல்லாரும் அந்த அன்னைக்கு ஒரு நாலு அஞ்சு வேனை பிடிச்சி மறுபடியும் போய் கலெக்டர் கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுக்குறோம். அப்போ அவர் என்ன சொல்றாரு, மண்ணு தான் அள்ளுறாங்க, அதனால நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி எங்களை அப்படியே வெளியே அனுப்புன மாதிரி அனுப்பிடுறாங்க. ஐயா யார் எங்களை வெளியில் அனுப்புனது? மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா. சரிதானா? இப்போ நாங்கள் இதையும் பொருட்படுத்தாமல் சரி இவங்க கோரி ஆரம்பிக்கலன்ட்டு நாங்கள் இருக்கோம். கம்ப்ரஸர் குழி பிடிச்சிட்டாங்க ஐயா. ஆனால் நீங்கள் நாங்கள் ஊர்க்காரங்க எல்லாரும் போய் மறித்து கேட்கல ஏடி மைன்ஸ் அவர் ஐயா வாராரு. வந்துட்டு கருத்து கணிப்பு கூட்டம், அதாவது இந்த பீஸ் கமிட்டிலாம் சொல்கிறாங்களா, அது உங்கள் ஊருக்கு நாங்கள் வைக்கிறோம், வச்சு நாங்கள் இந்த கோரி உரிமத்தை ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்து கணிப்பு கூட்டத்தை எங்கள் ஒரு விவோட்ட இருந்து கூட எங்களுக்கு தகவல் கொடுக்காம கருத்து கணிப்பு கூட்டத்தை வந்து கங்கைகொண்டான் ஊரில் உள்ள நம்பி மகாலில் வச்சு நடத்துகிறாங்க. அது எந்த ஊர்க்காரங்களை? நெல்லை திருத்து, பள்ளிக்கோட்டை, அலந்தாங்குளம், ராஜபதி அந்த ஊர்க்காரங்களை. அவங்களுக்கும் கோரிக்கும் சம்பந்தமே இல்லை. அந்த அவங்க வந்து மானூர் ஏரியா யூனியன் சேர்ந்தவங்க, அவங்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, இந்த கோரிக்கை அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்கள வச்சு பொய்யான கருத்து கணிப்பு கூட்டத்தை ரெடி பண்ணி இப்போ மறுபடியும் அதாவது இந்த ஷேக் ஷாஹித் நவாஸ் கான் அவர் கோரிக்கை மட்டும் இல்லாமல் அனந்த பெருமாள், அதாவது மேயர் ஐயா கே ஆர் ராஜி அவர்களின் பினாமி அவர்களின் பினாமி அனந்தகுமாருங்க பேர்ல அடுத்து ஒரு உரிமத்தை வாங்குறாங்க. அடுத்து ஒரு உரிமத்தை வாங்கி இந்த கோரிக்கை அருகில இப்போ அதையும் அடுக்க ஆரம்பிக்காங்க. அதனால எங்களுக்கு என்னன்னா இந்த குவாரி ஆரம்பிக்கிற நாப்பில் ஆடு மாடு மேய்க்க முடியாது, விவசாயம் யாருக்குன்னு நாற்பது சதவீதம் கூட எங்களால் பண்ண முடியல. மானு தொந்தரவு மானு தொந்தரவு எங்களுக்கு தாங்க முடியல. மேற்கொண்டு எங்களுக்கு நிலத்தடி நீர் முழுதும் குறைஞ்சிட்டு இப்போ மேற்கொண்டு இந்த குவாரி ஆரம்பித்தா இருக்கிற நிலத்தடி நீரும் எங்களை விட்டு போயிடும். எங்களால் கண்டிப்பான முறையில் விவசாயம் கொஞ்சம் கூட பண்ண முடியாமல் போயிடும். இந்த குவாரி நடத்துகிறனாப்புல எங்களுக்கு தண்ணிங்கிறதே இல்லாமல் போயிடும். ஒன்று. இதில் இன்னொரு விவரம் என்னென்னா குவாரிக்காரங்க மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்து அந்த இன்னொருத்தர் வந்து நவாஸ் கான்க பேரில் இன்னொரு பெர்மிட்டும் போடுறாங்க, உரிமத்தை வாங்குறாங்க. இன்னைக்கு கூட பார்த்துக்காங்க, நாங்கள் இங்கே உள்ளிருப்பு போராட்டத்தை பண்ணுறோம், இவங்க ஊர்க்காரங்க வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கங்கை கொண்டான்ல கிராம சபை கூட்டம் நடத்துகிறாங்க இந்த கோரிக்காண்டி. அதனாப்புல தயவு செய்து மாண்புமிகு ஐயா முதல்வர் ஸ்டாலின் கருத்துக்கு இதை கொண்டு போய் கண்டிப்பான முறையில் இந்த கோரி உரிமத்தை நிப்பாட்டணும். எங்களுக்கு இந்த கோரி ஆரம்பிச்சா தண்ணி இல்லாமல் போகும், வீடு பூராமே விரிசல் விழுந்து இல்லாமல் போயிடும், இடிஞ்சிரும். கண்டிப்பான முறையில் இதை நிப்பாட்டி தரணும். இதற்கு முன்னால் ஒரு நூறு வீடு, அதாவது ஒரு நூற்றி இருபது குடும்பங்கள் இருந்த பாப்பாங்குளம் இன்னைக்கு அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு அழிஞ்சே போச்சு. மொத்தத்தில் பத்து குடும்பம், அதுவும் வழி இல்லாதவங்க அங்கே இருக்காங்க. நூற்றி இருபது குடும்பம் இருந்த இடத்துல இன்னைக்கு பத்து குடும்பம் இருக்கு பாப்பாங்குளம். அதே பாப்பாங்குளம் போல இந்த தாதனத்தையும் ஆக்கணும் முடிவு பண்றாங்க. எங்களுக்கு எங்களோட வாழ்வாதாரமே போகுது. இதை கண்டிப்பான முறையில் நிறுத்தி தரணும். இதில் என்னன்னா வருவாய்த்துறை அதிகாரிகள் ஐயா எல்லாரும் நம்ம பாளையங்கோட்டை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மு அப்துல் வகாப்பு, துணை மேயர் ஐயா ராஜி அவர்களின் அழுத்தத்திற்காக அழுத்தத்திற்கு இணங்க வருவாய்த்துறை அதிகாரிகள் பொய்யான அதாவது பொய்யான அளவுகளையும் தவறான அளவுகளையும் கொடுத்து கோரிக்கை உரிமத்தை கொடுத்தாங்க. இது ஐயா முதல்வர் கண்காணிப்புக்கு போய் எங்க ஊரில் இருந்து எங்க ஊரிலிருந்து இரண்டு கிலோமீட்டருக்கு எங்களுக்கு கோரி வேண்டாம். எங்களுக்கு என்ன சொல்றோம், நாங்கள் வேற எதுவுமே உங்கள்கிட்ட கேட்கல, எங்களுக்கு கோரி வேண்டாம். ஏற்கனவே சங்கர் நகர் பேரூராட்சி வச்சு எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. நாங்கள் அதையும் நாங்கள் பொருட்படுத்தலை, எங்களுக்கு வேண்டாம். அன்றாடம் வேலை பார்க்கோம், ஆடு மாடு மேய்க்கும், விவசாயம் பண்ணுறோம். நான்லாம் போன மாதம் வரைக்கும் கத்திரிக்காய் விற்றுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதம் அதுவும் விவசாயம் போச்சு, மானு தொந்தரவு அழிஞ்சு போச்சு, தண்ணி இல்லை, நீர் ஊற்றும் இல்லாமல் போச்சு. கண்டிப்பான முறையில் அரசு அதிகாரிகள் இதுக்கு உண்மையான அளவு எடுத்து, இது போக மெயினாக என்னென்னா ஒரு நூறு மீட்டர் கூட இருக்காது, ரயில்வே தண்டவாளம் போகுது. எங்களை விடுங்க, நாளைக்கு அந்த ரயில்வே தண்டவாளம் நீங்கள் பக்கத்தில் கோரி அடித்து ஒரு விரிசல் விழிஞ்சு ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் பேர் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. எக்ஸ்பிரஸ் லைனு டபுள் ட்ராக்கு கண்டிப்பான முறையில் அதுலேருந்து அளவே இல்லை. எப்படி இவங்க அதிகாரிகள் கொடுத்தாங்கன்னு தெரில. இந்த உரிமத்தை ரத்து செஞ்சு எங்கள் ஊரையும் காப்பாற்றி நிலத்தடி நீரும் விரிசல் விழாமல் இருக்கிற வீடும் வச்சு எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். முதலமைச்சர் ஐயா அவர்கள்ட்டையும் மக்கள்கிட்டையும் கேட்டுக்கிறேன். நன்றி.
வணக்கம். அதாவது தாதனத்துங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடில இருந்தே இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த ஒரு அமைதியான கிராமம். இந்த சங்கர்நகர் டவுன் பஞ்சாயத்தில் ரெண்டாவது வார்டில் இருக்குது. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பின்னால் கிராமத்தில் இருந்து முந்நூறு மீட்ரு கூட இல்லாமல் க கல்குவாரியை செயல்படுத்துறதுக்கு தனியார் கல்குவாரிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த இதனால பார்த்தீங்கன்னா பொதுமக்களோட வாழ்வாதாரம், இங்கே பக்கத்துலேயே மான் பார்க் இருக்குது. அந்த மான்கள் வந்து இங்கே தான் முழுக்க மே மேய்ச்சலுக்கு வரும். அந்த இது போகுது, அந்த அந்த மானோட இடைஞ்சலாயிரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட் இருக்குல்ல, ரயில்வே பிரிட்ஜ் இருக்குல்ல, அது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ரெண்டுக்கும் நடுவில் தான் அந்த கல்குவாரி வருது. இதனால பார்த்தீங்கன்னா விவசாய இடங்கள் பாதிக்கப்படுது, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, பொதுமக்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இது போக ரயில் ரோடுக்கும் இடைஞ்சல் இருக்குது. எல்லா பக்கத்துலையும் இதை வந்து எப்படியோ தவறுதலாக அப்ரூவல் எடுத்துட்டாங்க, அப்ரூவல் கொடுத்துட்டாங்க ஒரு தனியாருக்கு. இதை வந்து மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இது எல்லாத்தையும் மக்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இதை கம்ப்ளீட்டாக ரத்து பண்ணி இந்த இடத்துல மேற்கொண்டு இந்த கிராமத்தை சுற்றி ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் எந்த ஒரு கல்குவாரியும் செயல்படாத மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். அதை உங்கள் மீடியா வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த சங்கர்நகர் பஞ்சாயத்து சார்பாக பக்கத்து இருக்கக்கூடிய மக்கள்கள் பக்கத்து ஊர்.
வணக்கம். நான் வந்து புரட்சி இளைஞர் முன்னணியில் மாவட்ட பொறுப்பாளராக இருக்கேன். இந்த ஊர் தான் எனக்கு பூரிய ஊர். இந்த இது ஒரு ஒரு நெடுங்காலமாக இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த கல்குவாரி நடத்துகிற விஷயம் வந்து வீடுகள்லாம் குலுங்குது. என் வீடும் சேர்ந்து தான் குலுங்குது. கதவெல்லாம் ச சட சடன்னு அடிக்குது.
அவர் சொன்ன மாதிரிக்கு விவசாயத்தில் நீர் கீழே பூமியில் ஏறு இயல்பாகவே பற்றி கொண்டு போய்கிட்டு இருக்கு. அப்போது நீர் ஆதாரத்துக்கான உத்தரவாதம் இல்லை. ஆக இந்த கோரிகளை வந்து எப்படி இந்த மா மாவட்ட அதிகாரிகள் எந்த சட்டத்துக்கு கீழே பக்கத்தில் இரண்டு லைன் மின்சார லைன் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஊர் மக்களுக்கு விவசாயத்தை தவிர சொந்த தொழிற்சாலையோ சொந்த தொழிலோ கிடையாது. ஏதோ ஆடு மாடு மேய்ச்சி இந்த ஊரை சுற்றி இந்த பெண்கள் சுண்ணாம்புகள் கிளச்சி உடைச்சாதான் கஞ்சி, அந்த அளவுக்கு இந்த வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த மக்களை சுற்றி சுற்றி ஒடுக்குற மாதிரி கோரி நடத்துகிறதும் விவசாயத்தை பாதிக்கிற அளவுக்கு இந்த அரசு நெடுங்காலமாக இந்த மான் தொல்லை விவசாயம் இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச விவசாயத்தையும் மான் அழிச்சிட்டு போயிடுது. அதை வந்து விடிய விடிய முழிச்சு அவ விரட்டி விவசாயம் எப்படி பார்க்க முடியாம ஆணும் பொண்ணும் சொல்லுங்க. இந்த மா விவசாய மானுக்கும் ஒரு கட்டுப்பாடு இல்லை. இந்த அரசாங்கம் பிடிச்சி எங்கேயாவது கொண்டு போய் காம்பவுண்டு வேலி போட்டு அங்கே பாதுகாக்க வேண்டியதான அரசு எத்தனையோ பணத்தை செலவழிக்காங்க. இந்த மானை கண்ட்ரோல் பண்ணுறதே இல்லை. இன்றைக்கும் பாருங்க, நீங்கள் உளவுத்துறையாவது ரிப்போர்ட் எடுங்க. இந்த இந்த விவசாயிகள் எத்தனை பேர் தோட்டத்தில் பா விருஷங்கிட்ட பாம்பு நல்ல பாம்புக்கு இடையில படுத்து கிடந்து அந்த தோட்டத்தை அந்த பயிர்களை பாதுகாக்காங்கன்னு நீங்கள் கண்காணிங்க, கண்காணிக்க அரசுக்கு ரிப்போர்ட் அனுப்புங்க. அந்த வகையிலே இந்த மக்களுக்கு ஆதரவு அளிக்கிறேன் நான் புரட்சி இளைஞரணி சார்பாக. இந்த கோரிக்கை முதல்வர் கவனத்துக்கு சிஎம் செல்லு, உளவுத்துறை, காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே இது முதல்வர் கவனத்துக்கு போக வேண்டும். ஏன்னா தாதனத்து ஊருன்னு சொன்னால் அவருக்கு நன்கு தெரியும். ஏன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் பங்களாவில் தான் அவர்கள் முதல்வர் வந்தால் தங்கி கொள்வார்கள். அந்த வகையிலே எங்கள் ஊர் என்றால் அவருக்கு நன்கு தெரிஞ்ச விஷயம். அதனால் அவருக்கு அவர் கவனத்துக்கு கொண்டு போய் இந்த பிரச்சனையை தீர்வு காணும்படி உங்களை உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Okay okay.